அந்த ஒர்க் ஷாப்பை பற்றின விஷயங்களை டாக்குமெண்ட்ரியில் பார்க்கும்போது நம்மளால் அந்த காட்சிகளையே பார்க்க முடியல.
கையை வந்து ஜன்னலில் இப்படி கட்டி பெண்ணை நிர்வாணப்படுத்தி அப்பா பிள்ளை எல்லாரையும் நிர்வாணப்படுத்திடுவாங்க. கொதிக்கிற தண்ணியை ஊற்றுவாங்க.
ஒரு கொலைகாரனை வீரன்னு சொல்லக்கூடாது, ஆனால் வீரப்பன் வீரன் தான் அப்படிங்கிறீங்க.
நான் அதை பார்த்துருக்கேன், அவரை நேராக பார்த்துருக்கேன்.
உங்கள் பார்வையில் டிஎஃப்ஓ சீனிவாஸ் யார்?
வீரப்பனை பிடிப்பதற்காக
இப்போ டிஎஃப்ஓ தான் கொன்னது. இப்போ அவனை நான் சுட போகிறேன்.
கர்நாடக அரசியல்வாதிகளுக்கும் இருந்த தொடர்பை பற்றி சொல்கிறாங்க சில விஷயங்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்த அரசியல்வாதிகளோடையும் வீரப்பனுக்கு தொடர்பு இருந்திருக்கும் இல்லையா?
அது என்ன குறையா சொல்கிறீங்களா?
ஆமாம், அது ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. அவங்க பார்வையும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆ, சேர்த்து தான் என்ன இருக்கும்போது எவன் பேசுகிறானோ அந்த படவாவை கூப்பிட்டு இங்கே உட்காரங்க, அவன் பதில் சொ நான் அங்கே உட்காந்து கேட்குறேன். அப்போ இருக்க அவனுங்களுக்கு
நீங்கள் வீரப்பனை நிறைய முறை சந்திச்சிருக்கீங்க.
ம்
அப்போ அவர்கிட்ட நீங்கள் செய்கிறது தப்புன்னு எப்பயாவது மறுத்து பேசியிருக்கீங்களா?
அவன் கொன்னது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு அவர்கிட்டயே கேட்டேன். அவன் இதை விட வேறு என்ன சொன்னேன்னா நம்மளையும் சுட்டு போடுவாங்களே.
அந்த நேரத்தில் வீரப்பனுக்கு ஏன் பொது மன்னிப்பு கிடைக்கல சார்?
அரசியல் அரசியலோ அரசியல். அதை விட அரசியல்வாதிக்கு ஈகோ வேறு. முக்கியமாக ஜெயலலிதாவுக்கு ஈகோ, மன்னிக்க விட மாட்டோம்.
நடிகர் ரஜினிகாந்த் வந்து உங்ககிட்ட அந்த நேரத்தில் பேசினாரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்தது. அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்ட் டூல இருக்கா?
தொண்ணூத்தாறு வரைக்குமான காலகட்டம் இப்போ ஃபஸ்ட் சீசன். இது அடுத்த சீசன்
இந்த வீடியோக்களை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரியை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஐடியா எப்போ தொடங்குச்சு சார்?
என் மகளுக்கு தான், எனக்கு இல்லை. வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்போ ஒரு டாக்குமெண்ட் பண்ணுப்பான்னாங்க. மகளே உன் சமத்து அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவங்க தான் வந்து கேட்டாங்க, பண்ணுங்க வீரப்பனை நல்லா தரவாக படிச்சுட்டு பண்ணுங்கன்னு சொன்னேன்.
சார், அதே மாதிரி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ரியோட தொடக்கத்தில் ஒரு கொலகாரனை வீரன்னு சொல்லக்கூடாது, ஆனால் வீரப்பன் வீரன் தான் அப்படிங்கிறீங்க. எந்த அடிப்படையில் அந்த கருத்தை சார்?
நான் அதை பார்த்துருக்கேன், அவரை நேராக பார்த்துருக்கேன், அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கேன்.
இல்லை, இப்போ அவர் மேலே இவ்வளோ நூற்றி எண்பது கொலை பண்ணியிருக்காரு, நூறு கொலை பண்ணியிருக்காரு, நூற்றம்பது கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு.
இவங்க பண்ணது ஜாஸ்தி, அதை விட போலீஸ் பண்ணது.
ம் சார், அதே மாதிரி டாக்குமெண்ட்ரியில் டிஎஃப்ஓ சீனிவாசை பற்றி இருவேறு பார்வைகளை முன்வைக்கிறாங்க. வீரப்பன் வந்து அவர் மேலே குற்றம் சுமத்துறாரு, கிராம மக்கள்ல சிலர் வந்து அவர் நல்லவர் அப்படிங்கிறாங்க. உங்க பார்வையில் டிஎஃப்ஓ சீனிவாஸ் யார்?
வீரப்பனை பிடிப்பதற்காக ஒரு தந்திரம் செய்த தந்திரவாதி. வீரப்பனை பிடிப்பதற்கு ஒரு போலீஸ்காரன், ஒரு டிஎஃப்ஓ போலீஸ்காரன் தானே, எல்லாம் ஒன்று தான்.
பல தந்திரங்கள் செஞ்சு பிடிக்கிறதுக்கு திட்டமிட்ட அப்படி அப்படி முய பிடிக்க முயற்சி செய்த ஒரு தந்திரவாதி தான்
ஸோ அவர் மேலே வைக்கக்கூடிய அந்த நல்ல இமேஜ் எல்லாம் நீங்கள் ஏற்கலை.
இருக்கிற. ஏன்னா அவருக்கு ஏன்னா இங்கே காட்டுக்குள்ளே வந்து இந்த மக்களுக்கு கோயில் கட்டணும் என்னங்க இருக்குது? ஒரு கர்நாடகாக்காரரு வராரு, டிஎஃப்ஓ, அவர் தான் வீரப்பனை சுடுறதுக்கு பிளான் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதை ஒரு வாட்சர் சொல்கிறாரு, ஒரு கார்டரு, அவன் தப்பிச்சு போயிடறான். அப்படி அவர் அதன் காரணமாக அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணல, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அப்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு அவர் மறுபடியும் கேட்டு வராரு, அந்த இடத்துக்கு வராரு, நான் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு. இவங்க தான் வீரப்பனை யார் பண்ணாலும் இவங்க இடம் கொடுப்பாங்க. யாராவது ஒரு ஆள் பண்ணி தந்தீங்கன்னா வாங்கம்பாங்க. அப்போ அவர் மறுபடியும் தன்னை இந்த இடத்த விட்டு மாற்றலுக்கு காரணமாக இருந்த வீரப்பனை நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிற அதில் அவர் போட்ட திட்டங்கள் நிறைய. அதில் ஒன்று மக்கள் நலன், மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்ச மாதிரி திட்டம் போட்டிருப்பார். அதை வந்து வீரப்பன்னு சொல்கிறாரு. நாங்களும் அங்கே எங்களுடைய இதுலேயும் அவர் நடித்ததுங்கிறது தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, இப்போ மக்கள் கோயில் கட்டியிருக்காங்க, அது கட்டியிருக்காங்க. வீரப்பனுக்கு பிறகு சார் மக்கள் வந்து டிபெண்ட் தானே. அவன் வந்து யார் பக்கமாக யாராவது ஒரு பக்கம் சாஞ்சு தான் சார்ந்து தான் இருக்கணும். அவன் சார்ந்து இருந்தாங்க, அவ்வளோதான், சிம்பிள். அது வீரப்பனே ஒரு இடத்துல சொல்லுவார் பாருங்க, என் படத்தை எல்லா இதுலேயும் வைக்கணும், எல்லார் வீட்லையும் வைக்கலைன்னா கொன்றுவேன்னு சொல்லியிருப்பான். அதனால தான் சொன்னான், அதனால தான் எல்லார் வீட்லேயும் அவன் படத்தை வச்சாங்கன்னு. இவங்க போலீஸ் தரப்பு என்னன்னா அவர் ரொம்ப நல்லவர், அதனால எல்லார் வீட்லேயும் படம் வச்சாங்கன்னாங்க. அதுக்கு அவர் கொடுக்குற கவுண்ட்டு இல்லை இல்லை எல்லார் வீட்லேயும் படம் வைக்கல, கொண்டு படம் இல்லாத வீடு வீரப்பன் வீடு, வீரப்பன் ஆட்கள் வீடு அப்படிங்கிறத அவன் கண்டுபிடிச்சிடறான் அப்படின்னு வந்துடக்கூடாதுங்கிறக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு.
அந்த ஒர்க் ஷாப்பை பற்றின விஷயங்களை டாக்குமெண்ட்டில் பார்க்கும்போது நம்மளால் அந்த காட்சிகளையே பார்க்க முடியல. ஆனால் நீங்கள் அதால் பாதிக்கப்பட்ட பலரை நேர்லேயே சந்தித்து பேசியிருப்பீங்க. இந்த டாக்குமெண்ட்டில் இல்லாமல் அங்கே இன்னும் நிறைய நடந்திருக்கும் இல்லையா அந்த விஷயங்களை?
கையை வந்து ஜன்னலில் இப்படி கட்டி பெண்ணை நிர்வாணப்படுத்தி அப்படி ரசிப்பாங்க. அந்த தொலையில் எல்லாத்துலேயும் கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க. அது இந்த டாக்குமெண்ட்டில் இருக்காது. டாக்குமெண்ட் இல்லாத இன்னும் ரொம்ப மோசமானது. அப்பாவை வந்து அப்பா பிள்ளை எல்லாரையும் நிர்வாணப்படுத்திடுவாங்க. கொதிக்கிற தண்ணியை ஊற்றுவாங்க. மிளகா பொடியை நாலு பேர் கையிலையும் மிளகா பொடி கொடுப்பாங்க. மாறி மாறி தேய்க்கணும். மக உடம்புல அப்பா, பையன் உடம்புல அம்மா, உடம்புல மிளகா பொடியை தேய்க்கணும். கொதிக்கிற தண்ணியை ஊற்றி உடம்பு எரியும்.
அதை விட முக்கியம், மக கண்ணு முன்னாடி அப் அப்பா கண்ணு முன்னாடி மகளை அண்ணனை வச்சு பண்ண சொல்லுவாங்க. அம்மா கண்ணு முன்னாடி மகனை இன்னொரு இதை வச்சு பண்ண சொல்லுவாங்க. இதை விட ஒரு கொடுமைலாம் இது, அதெல்லாம் காமிக்க முடியாது, காமிக்கலை.
சார், அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து வீரப்பனுக்கும் கர்நாடக அரசியல்வாதிகளுக்கும் இருந்த தொடர்பை பற்றி சொல்கிறாங்க சில விஷயங்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்த அரசியல்வாதிகளோடையும் வீரப்பனுக்கு தொடர்பு இருந்திருக்கும் இல்லையா?
பெருசாக சொல்ல இருக்கலாம். அது வந்து அங்கே ராஜகவுடா நாகப்பா ரெண்டு மூணு பேரை சொன்னார். அப்புறம் பெருந்தனக்காரர்கள் சொன்னாங்க. இங்கே வந்து அவர் பெரிய அரசியல்வாதிகளை யாரையும் பெருசாக அவர் சொல்லலை.
இல்லை, இப்போ நீங்கள் போய் அங்கே பார்த்தப்ப தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நிச்சயமாக யாரோட அவர் தொடர்பில் இருந்தார்?
இல்லை, அது எங்களால் கண்டுபிடிக்க முடியல.
ஆவணத்தொடர் முழுவதுமே வந்து கர்நாடக போலீஸ் பற்றின தகவல்களும் இருக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பற்றின தகவல்களும் இருக்குது. ஆனால் அவங்களுடைய பார்வை வந்து இதில் முழுசாக முன்வைக்கப்படல. கர்நாடகாலேருந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் மட்டும்தான் வந்து பேசுகிறாரு அப்படின்னு இந்த ஆவணத்தொடர் பற்றி சில விஷயங்கள் சொல்கிறாங்க.
ஆமாம், அது என்ன குறையா சொல்கிறீங்களா?
ஆமாம், அது ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. அவங்க பார்வையும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கணும்.
ஆ, சேர்த்து தான் என்ன இருக்கும்போது இப்போ அதே தான் கர்நாடகாக்காரன் ஃபுல்லாகவே இன்னொரு ஓடிடி தளத்தில் பேசினாங்க. அது இந்த இது வந்தோன்னே பொய்யாகி போச்சு. அதே கர்நாடகா பார்வையில் தானே சார் ஒரு ஓடிடி வந்துச்சு. அந்த ஓடிடி வந்து வந்து வந்ததை கர்நாடகா பார்வையிலேருந்து வந்ததுன்னு சொன்னோன்னே அது ரொம்ப சரியாயிருச்சு. அதுலேயே இந்த ஓடிடி வந்த பிறகு இப்போ நம்ம டாக்கு சீரிஸ் வந்த பிறகு அது ஒன்றும் இல்லைன்னு ஆகி போச்சுல சார். வீரப்பனே பேசுகிறான், கதையே என்ன, இந்த இந்த ஸ்டோரியே வீரப்பன் தன் வரலாறாக பேசுகிறான். இது எதுக்கு கர்நாடகாரரை நான் உள்ளே கொண்டு வரேன்? அதுக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட்டை சொல்லியாச்சு, ஜேர்னலிஸ்ட்டு கடுமையாக சொல்கிறாரு. இதுக்கு மேலே நான் யாரை கொண்டு வரேன் சார்? இன்றைக்கி இந்தியாவில் வந்த டாக்கு சீரீஸில் இதான் நம்பர் ஒன்னு சொல்கிறான். நாங்கள் இப்படி வெற்றி பெறும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருத்தன் இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் இல்லை. ஆனால் நான் எப்படி உருவானேன், என்னுடைய நான் எதுக்காக இந்த இந்த போராட்டம் அப்படிங்கிறத ஒருத்தர் சொல்கிறான். அவர் அவர் வாயிலே சொல்கிறாரு. அதை சில சில இடங்களில் என்னது ஃபிக்ஷன் மூலமாக சொல்லியிருக்காங்க. கர்நாடகா வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்கிறாரு, நீங்கள் நாங்கள் அதுக்கான ஆதாரத்தை ஃபுல்லாகவே வச்சிட்டோம். பேப்பரு பேப்பர் கட்டிங் அப்போ இருந்தே கொண்டு வந்து பேப்பர் கட்டிங்கும் கொண்டு வந்தாச்சு. பேப்பரில் வந்த செய்தி.
இப்போ நீங்கள் வீரப்பனை நிறைய முறை சந்திச்சிருக்கீங்க.
ம்
அப்போ அவர்கிட்ட நீங்கள் செய்கிறது தப்புன்னு எப்பயாவது மறுத்து பேசியிருக்கீங்களா?
ஒரு பையனை கொண்டிருப்பாங்க, பால்காரன் பையனை. ராஜுன்னு ஒரு பால்காரன், பால்காரன் பையன்.
அவன் கொன்னது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனன்னு அவர்கிட்டயே கேட்டேன். அது நாம் அப்படி விட்டு வைக்க முடியாது. அப்புறம் அவன் கத்தி எடுத்துகிட்டு வந்து என்னை கொல்றதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு, எப்படி நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன்னு சொன்னேன். அப்போ இதை விட வேறு என்ன சொன்னேன்னா நம்மளையும் சுட்டு போடுவாங்களே. அடுத்தடுத்த பேட்டி அடுத்தடுத்து பாருங்க பாருங்கள். அதுக்கு நான் என்ன வேதாளம் மரம் முருங்கை மரம் ஏறிச்சுங்க அவன் காட்டில். அது வந்து அப்போயே என்ன இப்படிலாம் பேசுகிறீங்கம்பாங்க. என்ன அதை நீங்கள் பாருங்கள் தெரியும் அடுத்து.
இப்போ வீரப்பனுடைய தம்பி சிகிச்சைக்காக இங்கே வந்தார் இல்லையா சார், அந்த நேரத்தில் என்ன நடந்தது சார்?
ம் அப்போ நாங்கள் இந்த டீமில் இல்லை சார். ஆக்சுவலாக வந்து மூணு பேரை சிதம்பரநாதன் சிதம்பரநாதன் ராஜகோபால், சேகர் மூணு பேரை கடத்துகிற அப்படி தொண்ணூற்றி நாலில். அவர் வந்து ஒரு டிஎஸ்பி. அவரை கடத்தின உடனே சி வி சங்கர்னு ஒருத்தரை வந்து கலெக்டர், அவர் கோயம்புத்தூர் கலெக்டர் இருந்தார். அவர் தான் மீடியேட்ரு இருக்குதான். அப்போ மீடியேட்டர் போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது அவன் அங்கேருந்து தூது அனுப்புகிறான். தூது அனுப்புனது ஃபஸ்ட்டு வந்தது பேபி வீரப்பன். பேபி வீரப்பன் என்ன பண்ணுறான், வந்து இறங்கினோடனே நக்கீரன் யார் ரிப்போர்ட்டர்னு சொல்லி ஒரு கேசட்டை கொடுத்துட்டு ஆடியோ கொடுத்துட்டு அவர் முத்துலட்சுமி பார்க்குறான், அவங்க அண்ணனை பார்க்குறாங்க. எப்படி நாலஞ்சு பேர் அவன் சொன்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு முள்ள உள்ளே போகிறான். மறுபடியும் போயிட்டு உள்ளே போனோன்னே மறுபடியும் திரும்பி இவர் வர்றார். யார்? அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு காலில் தொடவால் இருந்ததுனால அதை அதை சரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேசட்டே பேசி கொடுத்துட்றான். அந்த கேசட்டு தான் உள்ளே போய் இங்கே கொண்டு வரான். கொண்டு வந்தோடனே மருத்துவமனையில் வச்சு அவரை ஐசோலேட் பண்ணிடுறாங்க. மயக்க ஊசி போட்டு தூக்கிறாங்க அப்படியே. அதுக்கப்புறம் திடீர்னு அந்த மூணு பேரை நாங்கள் தான் காப்பாற்றணும் தேவாரம் அறிக்கை விடுறாரு. அந்த பக்கம் சங்கர்பதி நாங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லுவார். ஆனால் நாங்கள் என்னடா நடந்ததுன்னு நம்ம போய் கேட்டோம்னா அந்த சம் சம்மந்தப்பட்ட அதிகாரியே, அந்த போலீஸ் அதிகாரி, அது நான் கடத்தப்பட்டதாக சொன்னாங்கல்ல, அவரே நானாக தான் தப்பிச்சு வந்தேன், போலீஸ் புத்தியை போலீஸே காட்டாங்கன்னு அவர் நமக்கு பேட்டி கொடுத்தாரு. என்ன நடந்ததுன்னா பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு, ஆனால் ஆறாயிரம் போலீஸ் உள்ளே இறங்கிட்டாங்க. நான் பார்த்தேன், டேய் நம்மளையும் கொன்று வீரப்பனையும் கொல்ற திட்டம் போட்டாங்க போலீஸு. அதனால் என் கூட இருந்த மூணு வீரப்பாள்களையும் நானே அவங்க மனசை மாற்றி கொண்டு வந்து வைக்க கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சேன். அவங்களுக்கு நீங்கள் சரண் வாங்கி கொடுங்க, இந்த தண்டனையை கொடுத்துறாங்கன்னு சொன்னேன். கடையில் பார்த்தா காலையில் என்னை வச்சு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, நாங்கள் தான் காப்பாற்றணும் இந்த மூணு பேரைங்கிறாரு. யார்? தேவாரம். அந்த பக்கம் வந்தால் சங்கர்பதி நாங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிறாரு. போலீஸ்காரன் புத்தியை போலீஸே காமிச்சிட்டாங்கன்னு அவர் அறிக்கை கொடுக்குறாரு. அவர் எங்கள் நமக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியை நாங்கள் வெளியிட்டோன்னே எங்களை பேட்டி கொடுத்ததுக்காக அவரை கொண்டு போய் ராமேஸ்வரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. யார்? கடத்தப்பட்ட அந்த ராஜகோபால் இவரை சிதம்பரநாதன். இப்போ இவங்க கைவசம் இப்போ யார் இருக்கா? அர்ஜுனன் இருக்கான். அர்ஜுனனை வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டோன்னா இங்கேருந்து இன்னொரு ஜெயிலுக்கு கொண்டு போக போகிறாங்க போல். ஏதோ இடையில அவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்திருக்கு. ஒருத்தன் ஏதோ அடித்ததில் செத்துறான்னு சொல்கிறாங்க. இவன் உடனே நான் கோர்ட்டில் சொல்லுவேன் அப்படிங்கிறான். இதுக்கடையில் ஒரு பெரிய முடிவெடுத்து சைனைடு கொடுத்து கொன்னுடுறாங்க. இது வீரப்பன் காதுக்கு போயிருக்கு. வீரப்பன் வந்து வந்து அதுக்கப்புறம் வெகுண்டு எழுதுறான், ஏன்னா என் தம்பியை கொன்னுட்டீங்க, அது நான் தூதுவனாக அனுப்புகிறேன், சரி அவன் வந்து அவன் மேலே தப்பு இருந்ததுன்னா நீங்கள் அரெஸ்ட் பண்ணி தானே உள்ளே வைக்கணும், அவனையே கொல்றீங்கன்னு கேட்குறான்.
ராஜ்குமார் கடத்தலின் போது அவரை மீட்கிறதுக்காக நடிகர் ரஜினிகாந்த் வந்து உங்ககிட்ட அந்த நேரத்துல பேசினாரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்தது. அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்ட் டூல இருக்கா?
பார்ட் டூவை பாருங்கள். தொண்ணூத்தாறு வரைக்குமான காலகட்டம். இப்போ ஃபஸ்ட் சீசன். இது அடுத்த சீசனில் என்ன வரும் ஏது வரும்னு அவங்க தான் கேட்கணும். நான் என்னுடைய வேலை மொத்தத்தையும் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டேன். இது என்ன திருப்திண்டா, அந்த காடு வீரப்பனை தேடி போகிறதா சொன்ன போலீஸ்காரன் பண்ண அட்டூழியத்தை தொண்ணூற்றி மூணுலேருந்து மனசுக்குள்ளேயே வச்சுருந்தோம். எங்கெங்கேயோ கொண்டு போனோம். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அது சதாசிவ கமிஷன்லாம் வந்துச்சு. சதாசிவ கமிஷன் ரிப்போர்ட்டு இன்னமும் அப்படியே காலில் கிடக்கு. இதுக்கு ஒரு விடி வராதான்னு யோசிச்சுட்டு இருக்கையில தான் இந்த டாக்கு சீரீஸ் மூலமாக அதை இப்போ தான் அந்த ம அந்த மக்கள் பட்ட வேதனையை மக்கள்கிட்ட வச்சுருக்கோம். இந்த சீரீஸ் மூலமாக எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு மனபாரம் குறைஞ்சது அதுதான். அடுத்த சீரீஸ் என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறாங்கிறது அப்போ தான் தெரியும்.
இல்லை, நான் ஏன் இதை கேட்டேன் அப்படின்னா, ரஜினிகாந்த் வந்து ஒரு நடிகர், அவர் அரசு விஷயங்கள்ல எப்படி தலையிடலாம்னு சொல்லி விமர்சனம் வந்தது.
சார் பேசுகிறேன் பேசிட்டே தான் இருப்பான். அவனை இங்கே வந்து உட்கார சொல்லுங்களேன். எவன் பேசுகிறானோ அந்த படவாவை கூப்பிட்டு இங்கே உட்கார வைக்கணும். அவன் பதில் சொல்ல, நான் அங்கே உட்காந்து கேட்குறேன். அப்போ இருக்க அவனுங்களுக்கு
அந்த நேரத்துல வீரப்பனுக்கு ஏன் பொது மன்னிப்பு கிடைக்கல சார்?
அரசியல் அரசியலோ அரசியல். போலீஸுக்கு வீரப்பன் வேண்டி இருந்தது. ஏன்னா அதுக்காக செலவழிக்கிற எந்த காசுக்கும் ஆடிட்டிங்க அக்கௌண்டிங்கே கிடையாது தம்பி. நல்லா பார்த்தீங்கன்னா வீரப்பனை கொன்றான் கொண்டுட்டாங்க. அது நான் வந்து அது கொன்னது தப்புன்னு நான் சொல்ல வரல. கொன்ன முறை எப்படிங்கிறதே நான் கேட்கல. இப்போ ஒரு ஊரில் ஒரு கொலைகாரன் இருக்கான், பத்து கொலை பண்ணிட்டான். பிடிக்க வே பிடிச்சி கொல்ல வேண்டியது யார்? போலீஸோட வேலை தானே, அதானே போலீஸு. அதுக்கே வீரப்பனை கொன்னதுக்காக நூற்றி எட்டு கோடி ரூபா அவார்டு, அது என்ன?
ஆக வீரப்பன் செத்தும் இவங்களுக்கு வந்து நூற்றி எட்டு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டான். அது மாதிரி தான் வீரப்பன் இருக்கும்போது வீரப்பன் தேடுதல் வேட்டைக்காக அவங்க செலவழித்த எந்த பணத்துக்கும் ஆடிட்டிங் கிடையாது, அக்கௌண்டிங் கிடையாது. அப்போ வீரப்பன் வேண்டியிருக்கு, அவன் எப்படி மன்னிக்க விடுவாங்க? அதை விட அரசியல்வாதிக்கு ஈகோ வேறு, முக்கியமாக ஜெயலலிதாவுக்கு ஈகோ, மன்னிக்க விட மாட்டோம் அப்படின்னு.
ஒருவேளை வீரப்பன் உயிரோட வெளில வந்திருந்தா இன்னும் பல விஷயங்கள் வெளியில வந்திருக்கும் அப்படின்னு என்னைக்காவது நீங்க நினைச்சிருக்கீங்க?
அது இருக்கலாம், பயந்துருக்கலாம், பயந்துருக்கலாம். அது அதான் சரண்டரில் வந்து நிறைய முயற்சி எடுத்தோம். ரெண்டு மாநில அரசும் என்கிட்ட பேசினாங்க. நானும் ரெண்டு மாநில முதல்வருக்கும் அவர் தனித்தனியாக கேசட்லாம் கொடுத்தாரு. எல்லாம் அப்படி அப்படியே போயிடுச்சு.
செகண்ட் பார்ட்ல என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும் சார்.
சூப்பர்,
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி தம்பி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.